என்னோடய பேர் சோனைமுத்து, கோரமண்டல் இன்டர்நேஷ்னல் லிமிடெட் கம்பெனிலேருந்து வந்திருக்கேன்.
ம் சொல்லுங்கள் சார்.
சார், நான் இப்போ நம்மளுடைய நெல் வயலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Gromor Nano D A P வந்து ஸ்ப்ரே பண்ணியிருந்தீங்க.
ம்
இப்போ நம்மளது ஸ்ப்ரே பண்ணி பத்து நாள் ஆகுதுங்க சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
இப்போ பயிருடைய வளர்ச்சி வந்து எப்படி இருக்குங்க சார்? இப்போ ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குது? அதுக்கு முன்னாடி ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு முன்னாடி வயலுடைய தன்மை எப்படி இருந்ததுங்க சார்?
நான் உங்களுக்கு கொடுத்ததே வந்து ரொம்ப டவுனான பயிர் தான் உங்களுக்கு கொடுத்தேன். முதல்ல பார்த்தீங்கன்னா பயிர் வந்து என்னோட இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ஏக்கரா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறேன். இருபது ஏக்கராவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்ததே வந்து ரொம்ப டவுனான பயிர் தான் கொடுத்தேன். இதில் வந்து இந்தளவுக்கு ஒரு பயிர் வளர்ச்சி, இந்தளவுக்கு ஒரு பூட்டை ஈல்டுங்கிறது நான் எதிர்பார்க்கல.
சரிங்க சார்.
இது நல்லா தான் இருக்குது.
சரிங்க.
இது வந்து ஒன்று இது யூஸ் பண்ணுறது வந்து இப்போ இதுக்கப்புறம் வந்து இது முதல்லயே கிடைச்சது தான் எனக்கு ஒரு நல்லா தான் இருந்திருக்கும்.
ஓகே,
எனக்கு இப்போ தான் உங்களுக்கு கொடுத்துருக்குறீங்க. இந்த நான் டிஏபிங்கிறது வந்து நல்ல ரிசல்ட்டு.
நல்லா இருக்கு.
இதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாருமே எல்லா ஃபார்மரும்.
சரிங்க.
ஏன்னா இந்த ஏரியாவில் வந்து நான் வந்து ஒரு மோனக்கராக இருந்து சொல்கிறேன், எல்லாருமே இதை வந்து ஒரு எடுத்துக்காட்டாக பண்ணுங்கள்.
சரிங்க.
நான் டிஏபிங்கிறது வந்து நல்லா இருக்குது. இது வந்து பூட்டை ஊக்கத்துக்கோ வளர்ச்சிக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கு.
ஆ, நல்லா இருக்கு.
ம்
நம்மளுடைய பேர் அட்ரஸ் அப்படியே விவசாயிகள் சொல்லுங்கள் சார்.
நான் வந்து கோபி வாய்க்கால் ரோடு தான்.
சரிங்க.
கோபி வாய்க்கால் ரோட்டில் கணபதி நகர், நாமலை எஸ்டன்ஸு, மோனக்கார் ஆறு மூணு எல்லாத்துக்குமே தெரியும்.
சரிங்க. சரிங்க சார்.
எனது வந்து ஒன்றுன்னா எல்லாமே எனது ஒன்றுன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபது ஏக்கருக்கு மேலே இருந்தது. இந்த வருஷம் வந்து என்ன ஒரு இருபது ஏக்கரை தான் பண்ணிட்டு இருக்கிறேன்.
இருபது ஏக்கர் விவசாயம் பண்ணியிருக்கிறீங்க சார்.
ஆமாம்,
நம்மளுடைய நானோ டிஏபியை வந்து இலை வழியாக கொடுக்குறப்ப வந்து ரிசல்ட் நல்லா இருக்குங்க சார்.
அருமையாக இருக்குது. இதை தாராளமாக எல்லாருமே பண்ணலாம்.
நல்லா இருக்குது, பண்ணலாம்,
பண்ணுறவங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு தான். இதில் இது ஒன்றும் பிரச்சனைலாம் இல்லை.
ரிசல்ட் இருக்குது.
நல்லா பண்ண சொல்லுங்கள்.
சரிங்க சார்.
நம்ம வந்து ஒன்று யாருக்கு வேணால் நான் என்னை என்னுடைய செல்லுக்கே எனக்கு கான்டாக்ட் பண்ண சொல்லுங்க, நானே சொல்கிறேன்.
உங்களோட நம்பர் மட்டும் அப்படியே விவசாயிகளுக்கு சொல்லுங்கள் சார்.
Double nine four three one triple seven eight four.
சரிங்க. Okay, நன்றிங்க சார்.
ம் ஓகே.